இருந்து பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை உரிமை தொகை வந்து கடந்த ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு மேலே நாங்கள் ஏன் வாங்கிட்டு தான் இருக்கோம். அதன் அதன் மூலமாக என்னென்ன பயன் பெறும் பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் என்னுடைய வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளை வாங்கிக்கிறோம். ப்ளஸ் மெடிக்கல் செலவு, ப்ளஸ் அது இல்லாமல் காய்கறி ஏதோ ஒரு செலவுக்கு எனக்கு யூஸ் ஆகுது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் எல்லாருக்கும் கிடைக்குது எங்கள் ஏரியாவில். அது இல்லாமல் இந்த இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் படித்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்க்கு எல்லாருக்குமே வந்து அவங்க ஃப்யூச்சரில் காலேஜ் போனால் monthly monthly thousand rupees earn பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனும் கொண்டு வந்து கொடுத்ததுனால எல்லா ஸ்டூடெண்ட்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் கிராமப்புறமும் நல்ல உதவியாகவும் இருக்குது இது இந்த திட்டத்தின் கீழாக. ப்ளஸ் எங்கள் மயிலாப்பூர் எம்எல்ஏ வந்து முதல்வரின் ஆலோசனைப்படி அனைத்து மகளிருக்கும் இலவச தையல் பயிற்சி கலையும் நடத்துகிறாங்க. ப்ளஸ் வந்து ஆரி ஒர்க்கும் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ தையல் பயிற்சி வகுப்பில் நான் கலந்துக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு ப்ளஸ் எனக்கு இலவசமாக தையல் கல்வியும் கற்றுட்டு ப்ளஸ் மிஷினும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நான் வீட்டில் வந்து சுய தொழில் செய்யவும் ப்ளஸ் அதன் மூலம் எனக்கு வருமானம் பெறவும் நல்ல உதவியாக இருக்குது இந்த ஆட்சியில்.